கன்னிராசி கன்னிராசி அன்பர்களுக்கு அடியனின் அன்பு வணக்கங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும். கன்னிராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே பல விதமான திறமைகள் உள்ளடக்கிய கூட கன்னிராசின்னு சொல்லலாம். ஒன்றுக்கும் பத்துக்கும் அதிபதி நாலில் இருக்கார். ஒரு சுகமான இல்லை வீடு சார்ந்த ஒரு தொழில் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? ஸோ மனதிற்கு பிடித்த இடத்திற்கான போவதற்கான குடும்பத்தோடு இன்ப சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் திருமணத்திற்காக வரன் அமையத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் விரயம், வண்டி வாகனங்களில் கண்டிப்பாக கவனம் தேவை. விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா எட்டாம் அதிபதி பார்த்தீங்கன்னா நாலில் இருக்கார். ஸோ வண்டி ஓட்டுறேன், கார் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது சில விபத்துகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ஜாக்கிரதையாக செயல்படக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். வீடு, வண்டி, வாகனம், வீட்டில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு இல்லை புதுசாக வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படும். எனவே அத்தகைய சிறப்புகள் உங்களுக்கு காத்துட்டு இருக்கிறதுனால புதிய வீடு அமைவதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டில் தங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.